அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். அதாவது இன்றைக்கி வாழ்க்கை பயணத்தில் பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் தொழில் செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், ஒரு உறவு முறைகள், ஒரு சமுதாயத்தில், ஒரு நண்பர்கள் வட்டாரத்தில் பல பேரோடு நம்ம பழகுறோம். நம்மளோட மைனஸ் என்னென்னாங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் உதவி செய்வாங்க, யார் நமக்கு துன்பம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியல. ஒரு சில ஸ்டேஜில் நம்பிக்கை துரோகம் அடைந்த பிறகு தான் ஐயோ இவங்க கெட்டவங்க அப்படின்னு நமக்கு புரிதல் தன்மை வருது. ஸோ இந்த ஒரு கதை கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். யார் உண்மையான நல்லவர்கள், அவங்க ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த கதை உணர்த்தும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்க. 2 பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, ஒரு மிகப்பெரிய வீடு. அந்த 2 வீட்டில் தான் அண்ணன் தம்பி ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கிறாங்க. ஒரு சமையல் சமைச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு இன்னொரு 10 ஏக்கர் இடம் இருக்குது, விவசாய பூமி இருக்குது. அதை வந்து தம்பி அப்பப்போ போய் அந்த விவசாய பூமியை பார்த்துக்கிறார். அப்பா அம்மா இறந்ததுனால அண்ணனுக்கு என்ன ஒரு மனசில் ஒரு எண்ணம்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் செஞ்சு நம்ம இந்த ஊரில் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற ஆசை. அந்த பிஸ்னஸ் செய்யணுன்னா மூலதனம் வேணும். அந்த மூலதனத்துக்கு பணம் இல்லை. அதனால் அவர் என்ன சொல்கிறார், தம்பிக்கிட்ட கேட்குறாரு, தம்பி நம்மக்கிட்ட 10 ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த விவசாய பூமியை நம்ம விற்றுடலாம், விற்றுட்டு ஒரு பிஸ்னஸ் நம்ம செய்யலாம், நம்ம 2 பேருமே சேர்ந்து செய்யலாம், நமக்கு நல்ல லாபம் வரும், ஒரு 5-6 வருஷத்தில் நம்ம மிகப்பெரிய தொழிலதிபராயிடலாம் அப்படின்னு சொல்லி தம்பிக்கிட்ட கேட்குறாரு. தம்பி என்ன சொல்கிறாரு, அண்ணா பிஸ்னஸ்லாம் நமக்கு செட் ஆகாதுன்னா எனக்கு அந்த 10 ஏக்கர் இடம் இருந்தால் போதும், நான் அதில் விவசாயம் பண்ணுறேன், என்னால் என்ன முடியுமோ நான் உழைக்கிறேன், அதில் வர பணம் எனக்கு போதும் அப்படின்னோடனே அந்த 2 பேருக்கும் இந்த சொத்து பிரிப்பில் ஒரு கான்ட்ரவர்சி, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தவுடனே ஒரே வீட்டில் 2 சமையல், யாரும் பேசிக்கிறது இல்லை. அவர் தனியாக வேலைக்கு போகிறாரு, இவர் தனியாக விவசாயம் பார்த்துட்டு வராரு. இந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலைகள் ஏற்படுது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது சரி இது இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது, பாகம் நம்ம பிரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து. பஞ்சாயத்துன்னா என்னங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க, தம்பிக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து பஞ்சாயத்து பேசுகிறாங்க. பஞ்சாயத்தில் ஒரு சரியான ஒரு உடன்பாடு வராமல் கை கலப்பு ஆயிடுச்சு. அண்ணன் தம்பி 2 பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ உடனே என்ன பண்ணுறாரு அந்த தம்பி வந்து, நான் இந்த வீட்டில் நான் இல்லை, ஏன்னா உன்னை டெய்லி நான் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அங்கே விவசாய இடம் இருக்கிற இடத்துல ஒரு குடிசை வீடு கட்டிட்டு அங்கே போயிட்டார். ஸோ இப்படி ஒரு 6 மாதங்கள் போகுது. அண்ணனுக்கு என்னடா நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியலையே, நம்மக்கிட்ட பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போடுறாரு தம்பி மேலே.
10 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 10 ஏக்கரில் எனக்கு 5 ஏக்கர் பங்கு இருக்குது. எனக்கு அந்த 5 ஏக்கரை விற்று எனக்கு பணம் கொடு, நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும். ஏற்கனவே வீடு இருக்குது, அதில் பாதி சொத்து உனக்கு தான். அந்த வீடு நீ வந்து இருக்கிறதா இருந்தாலும் இரு, இல்லை நீ வாடகை கொடுறதா இருந்தாலும் விடலாம், இப்படி நம்ம பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடுறாரு. கேஸ் போட்ட உடனே ஊர் மக்கள், ஊர் தலைவர்கள் எல்லாம் வந்து ஒரு பஞ்சாயத்து மாதிரி மறுபடியும் செட் பண்ணுறாங்க. எதுக்கு கேஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்ட்டு ஒரு பஞ்சாயத்து ரெண்டாவது ஒரு தடவை அமையுது. இந்த மாதிரி நம்ம ஒரு உறவு முறையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது பார்த்திங்கன்னா, தம்பி சொன்னான்னு சொல்லிட்டு தம்பி சொல்லாததெல்லாம் அண்ணன்கிட்ட சொல்லுவாங்க, அண்ணன் சொன்னான்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாதெல்லாம் தம்பிக்குள்ளே சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கருத்து வேறுபாடுகள், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஃபேமிலியில் யாருமே குழந்தைங்க கூட யாருமே யார்கிட்ட பேசுகிறதில்ல. இதுதான் சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் பஞ்சாயத்து தலைவர்கள், அந்த ஊர் தலைவர்கள், பெரியவங்கெல்லாம் பேசும் பொழுது ஒரு சுமூகமாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. வீட்டில் 2 பேருக்கும் பாதி பாதி. அந்த 10 ஏக்கரை ரெண்டாக பிரிக்கிறாங்க. 5 ஏக்கர் வந்து அண்ணனுக்கும் 5 ஏக்கர் தம்பிக்கும்னு சொல்லி பிரிச்சிடுறாங்க. எல்லாமே பஞ்சாயத்து முடியுது. கேஸெல்லாம் வித்ட்ரா பண்ணிவிட்டு அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. இந்த அண்ணன் என்ன பண்ணுறாரு, சரி இந்த 5 ஏக்கரை நம்ம விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 ஏக்கரை விற்கிறாரு. விற்றுட்டு வர பணத்தில் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு தன் பார்ட்னர்ஸ் 2 பேரை தேர்ந்தெடுக்கிறாரு. மொத்தம் அந்த அண்ணன் ப்ளஸ் 2 பேர் சேர்ந்து 3 பேர் சேர்ந்து ஒரு தொழில் அமைக்கிறாங்க. தொழில் சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அண்ணன் வந்து ஒரு பிஸ்னஸ்க்காக ஒரு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை. வெளியூர் போயிட்டு ஒரு 3 நாள் போயிட்டு காலையில் விடியங்காத்தால 4 மணிக்கு வீட்டுக்கு வரார். ஒரு 5 மணி 5:30 மணிக்கு வரும்போது அவங்க மனைவி பார்த்திங்கன்னா வீட்டில் உட்காந்து அழுதுட்டுருக்கா. தலையெல்லாம் விரித்து போட்டு ஒரு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சிங்க, நான் ஒருத்தர் கொலை பண்ணிட்டேன், என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு. ஏம்மா என்னாச்சு, கொஞ்சம் பொறுமையாக விளக்கமாக சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த அண்ணங்காரன் கேட்குறான். இல்லைங்க, காலையில் நான் கோலம் போட்டுட்டு இருந்தேன், என் செயின் பிடுங்கிறதுக்காக ஒரு திருடன் வந்தான், என்ன செய்யறதுன்னு தெரில, நான் அவனை அடிச்சிட்டேன். அடித்து அவனை பிடிக்கணும் துரத்துறதுக்காக துரத்தி போகும்பொழுது அந்த கல் மேலே கீழே விழுந்துட்டாங்க, மண்டை உடஞ்சி போச்சு, செத்து போயிட்டான். பார்த்தேன் யாருமே சுற்றி யாரும் பார்க்கல, என்ன செய்யறதுன்னு தெரியல. அங்கே பாருங்கள் அந்த கோணி இருக்குல்ல, அந்த கோணிக்குள்ளே அவனை கட்டி வச்சுருக்கேன், அவன் செத்து போயிட்டாங்க, என்ன செய்யறதுனே தெரியலிங்க, கொலகாரி ஆகிட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி கதறான். இவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அம்மா நான் எப்படிம்மா இதை தனியாக நான் இதை செய்ய முடியும், கூட யாராவது இருந்தால் தாம்மா இதை செய்ய முடியும், என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்ட்டு அவனும் ஃபீல் பண்ணிகிட்ருக்கான். அப்போ அந்த மனைவி சொல்கிறாங்க, உங்களுக்கு தான் பார்ட்னர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட கொஞ்சம் கேளுங்க, கேட்டு இதை நீங்கள் செயல்படுத்துங்க, இல்லைன்னா கொலகாரி பட்டம் எனக்கு வந்துடுங்க, வாழ்க்கை ஃபுல்லாக நான் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அழுகிறான். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, திருடன் தான் திருடன் வந்தான், நீ இது கவலைப்படாத, இது எதாவது ஸ்டெப்பு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட முதல் பார்ட்னரை பார்க்க போகிறான். பார்த்துட்டு அந்த நடந்த உண்மைகள்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, அதனால் அவங்கள அந்த பணத்தை நான் புதைக்கணும், கொஞ்சம் நீ கூட வந்தேன்னா உதவியாக இருக்கும், என் வீட்டுக்கு பின்னாலே ஒரு தோட்டம் இருக்குது, அங்கே நம்ம புதைச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த முதல் நண்பர், முதல் பார்ட்னர் என்ன சொல்கிறாரு, இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என்னால் வந்து இப்போ செய்ய முடியாது, அதனால் நீ வேறு யார்கிட்டயா உதவி கேளு அப்படின்னு சொல்லிடுறாரு.
உடனே இவனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெண்டாவது நண்பர், ரெண்டாவது பார்ட்னர்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறான். இந்த முதல் பார்ட்னர் என்ன பண்ணுறான், சரி என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பின்தொடர்ந்தே போகிறான். அவன் ரெண்டாவது பார்ட்னர் வீட்டில் போய் கேட்குறான், இந்த மாதிரி நடந்த உண்மையெல்லாம் சொல்லிவிட்டு என் மனைவி ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க, வீட்டில் அந்த பணம் இருக்குது, அதை நான் புதைக்கணும், கொஞ்சம் நீ கூட வந்தானா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், என்னால் தனியாக செய்ய முடியாது அப்படின்னு ஒன்று. அவன் என்ன சொல்கிறான், இல்லை இல்லை என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நான் இந்த மாதிரி டைமில் நான் விட்டுட்டு வர முடியாது, நீ வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிடுறாரு. இந்த ரெண்டாவது நண்பன் என்ன பண்ணுறான், சரி இவன் என்ன தான் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பின்தொடர்ந்து போகிறான். ஸோ அந்த முதல் பார்ட்னரு அந்த ரெண்டாவது பார்ட்னரும் இந்த அண்ணங்காரன் என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாலேயே அவனுக்கு தெரியாமையே போயிட்டுருக்காங்க. வீட்டுக்கு போன உடனே மறுபடியும் சொல்கிறான், இல்லைம்மா பார்ட்னர்ஸ் கிட்டலாம் கேட்டேன், வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க, என்ன செய்கிறதுன்னே தெரியலன்ன உடனே அந்த மனைவி சொல்கிறாங்க, உங்கள் தம்பியை கேட்டு பாருங்கன்ன உடனே அவனுக்கு இன்னும் கோபம். என் தம்பி ஏற்கனவே கை கலப்பாயிடுச்சு, கோர்ட்டு கேஸுன்னா இப்போ தான் பாகமெல்லாம் பிரிச்சுட்டு அமைதியாக இருக்கிறான், நான் இப்போ போனேன்னா என்ன ஜெயிலில் போட்டு கொடுத்துருவான், வேண்டான்னொன்னே இல்லைங்க நீங்கள் ஜஸ்ட்டு கேட்டு பாருங்கன்னொடனே சரி வேறு என்ன பண்ணுறது பொண்டாட்டி சொல்கிறலைன்னு சொல்லிட்டு அந்த அண்ணன்காரன் தம்பிக்கிட்ட போய் கேட்குறான், தம்பி இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, என்ன செய்கிறதுன்னு தெரிலன்னு. ஒன்றும் கவலைப்படாதண்ணா, அண்ணியெல்லாம் பயப்பட வேணான்னு சொல்லு, இன்றைக்கி நைட் நான் வரேன், சிறப்பாக அந்த பணத்தை நம்ம புதைச்சிடலாம் அப்படிங்கிறான். உடனே அந்த தம்பிக்காரன் வரான். நைட்டு ஒரு 11 மணிக்கு மேலே பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்கு போகிறாங்க. குழியெல்லாம் தோண்டி பணத்தை அங்கே புதைச்சிட்றாங்க. இந்த ரெண்டு நண்பர்கள் பார்ட்னர்ஸு என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பின்னால் இருந்து மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே கதை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, இனிமேல் தான் கதையே ஆரம்பம். உடனே நீங்கள் உதவி செஞ்சாங்க அவங்க தான் நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்லாம் முடிவு பண்ண வேணாங்க, இனி தான் கதையே ஆரம்பம். என்ன செய்கிறதுன்னு தெரில. உடனே இந்த பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் யோசனை பண்ணுறாங்க, டேய் இந்த மாதிரி கொலை பண்ணி ஒரு பணத்தை புதைச்சிருக்கான், நம்ம இந்த நேரத்தில் போலீஸ்க்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டா அவன் இந்த பிஸ்னஸ் விட்டு ஓடி போயிடுவான், அந்த பணமும் லாபம் நம்ம ரெண்டு பேர் இந்த தொழிலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஊர் பொதுமக்கள் ப்ளஸ் அந்த ஊர் தலைவர்கள்கிட்டலாம் போயிட்டு இந்த ரெண்டு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் போயிட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிக்கிறாரு போலீஸு, ஊர் தலைவர்கள், ஊர் மக்கள்லாம் வந்து சூழ்ந்துட்டாங்க. என்ன செய்யுதுன்னே தெரியல. உடனே இவனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல தோண்டுறாங்க. தோண்டி எடுத்து பார்த்தா ஒரு மூட்டை இருக்குது. அந்த மூட்டையில் பணமே இல்லை. பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையில் கற்கள் இருக்குது, குப்பைகள் இருக்குது, கிழிந்த சேலைகள், கல், இதுதான் இருக்குது. என்னடா இதுதான் இருக்குது, எங்கடா பணமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க, அந்த ஊர் மக்கள் ப்ளஸ் அந்த உயர் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு பார்ட்னர்ஸ் தான் ஏதோ ஃப்ராடு பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பார்ட்னர்ஸை ஜெயிலில் போட்டாங்க. அந்த கணவனுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா மனைவி வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டேன்னு சொன்னாங்க, பார்த்தா அந்த மூட்டையில் பிணமே இல்லையே அப்படிங்கும்போது அந்த மனைவி சொல்கிறாங்க, உண்மையான நல்லவர்கள் யார் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த மாதிரி செயல்பாடுகளை நான் செஞ்சேன், என்னை மன்னிச்சுக்குங்க, இப்போவாது உண்மையை புரிஞ்சிக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுது.
கொஞ்சம் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள் இந்த கதையை. நம்ம வாழ்க்கையில் பல நபர்களை கடந்து வரோம். உறவு முறையில், நண்பர்கள் வட்டாரத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்புகள் ஏற்பட்டுரும். அது உறவு முறையாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட் சர்க்கிள் ஆகட்டும். ஆனால் ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது அந்த மனக்கசப்புகள், அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நான் வந்து உதவி செய்கிறேன்டா அப்படின்னு சொல்லி யார் உதவி செய்கிறாங்களோ அந்த நபர்களை கொஞ்சம் காலம் வரைக்கும் அவங்கள கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். அவங்க தான் உண்மையான உதவியாளர்கள். நம்ம வாழ்க்கையில் நம்ம செயல்பாடுகளுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் நல்லவர்கள் அவர்கள் தான். ஸோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் நம்ம கூட இருக்குங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஆனால் ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டோம்னா அவங்க வந்து முன்னால் வந்து நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி உறவுகளை ஜஸ்ட் ஹோல்டு பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த கதையிலிருந்து ஒரு கருத்தாக எடுத்து செயல்படுங்க. கருத்து வேறுபாடுகள் வேறு, நல்லவர்கள் என்பது வேறு. ஸோ உங்கள் கருத்து வேறுபாடுகள் பல இருந்தாலும் உங்களுக்கு உதவின்னு சொன்னோன்னா வந்து யார் நிற்கிறாங்களோ அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை கைவிட்டுறாதீங்க. அந்த ரிலேஷன்ஷிப் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு தூணாக இருப்பாங்கங்கிறது தான் இந்த கதை உணர்த்துது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேங்க. சிறப்பாக நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.